இந்த வீடியோவில் தயவு செய்து முட்டு கொடுக்காதீங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கை தான் வைக்கிறோம். ஐயா மோகன்ஜி ஒரு கைது நடந்திருக்கு, உடனே கிளம்பிட்டாங்க. திமுக அரசு பாசிச போக்கு செயல்படுகிறது, திமுக அரசு இப்படிலாம் செயல்படுது அப்படிலாம் செயல்படுது, அதெல்லாம் இல்லைன்னு நான் சொல்லலை, இந்த விஷயத்தில் இல்லை அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் பெரிதும் மதிக்கக்கூடிய ஐயா ராமதாஸ் அவர்கள் முதற்கொண்டு இந்த விஷயத்தில் மோகன்ஜிக்கு ஆதரவாக இருக்காங்க. பட் நம்ம ஒரு தெளிவான முரண்பாடை இந்த வீடியோவில் வைக்க போகிறோம். ஏன் மோகன்ஜி அவர்களை இந்த வீடியோவில் நம்ம எதிர்க்கிறோம், ரொம்ப தெளிவாக ரொம்ப ஆழமாக இந்த ஒரு பதிவில் பார்க்கலாம். மோகன்ஜி அவர்களோட கருத்துக்கள் எப்படிப்பட்டது, அந்த கருத்துக்கள் எவ்வளவு வீரியமிக்கது, அந்த கருத்துக்கள் அவர் எப்படி சொல்லணும், ஆனால் அவர் எப்படி சொன்னார் அப்படிங்கிற அத்தனை ஆங்கிளையும் பார்த்தா யாருமே மோகன்ஜிக்கு முட்டு கொடுக்க மாட்டீங்க. ஸோ எப்படி சொல்கிறது, இந்த கைது சரியானது, இந்த சட்ட நடவடிக்கையை அவர் எதிர்கொண்டு தான் ஆகணும் அப்படிங்கிற என்னுடைய பக்கத்துக்கு நீங்கள் வருவீங்க. ரொம்ப தெளிவாக இந்த வீடியோவில் பேசலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, ஐயா மோகன்ஜி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க, அதுக்கு தான் கைது செய்யப்பட்டாங்க. இதே மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சந்திரபாபு நாயுடு முன் வச்சார். ஆனால் அவர் கைது செய்யப்படல. அவர் அந்த குற்றச்சாட்டை வச்ச விதத்தில் தான் இன்னைக்கு பெரிய லெவலில் அரசியல் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. சந்திரபாபு நாயுடு என்ன பண்ணார், இந்த லட்டு அப்படிங்கிற விஷயத்தில் போன ஆட்சி காலத்தில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. போன ஆட்சி காலத்தில் விலங்கு கொழுப்பு இதில் சேர்ந்துருக்கு, லட்டில் இருக்கக்கூடிய நெய்யில் கலப்படம் இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சொன்னார். அவர் வந்து போகிற போக்கில் சும்மா வந்து மைக்கு பிடிச்சி எதுவும் பேசிட்டு போனாரா, அல்லது போராட்டம் மேடையில் பேசிட்டு போனாரா, ஆர்ப்பாட்டம் பண்ணாரா, இல்லை வேறு எதுவும் பண்ணாரா, இல்லை ஆட்சிக்கு வந்த முத நாளே இந்த விஷயத்தை பண்ணாரா? அவர் என்ன பண்ணார், நேரடியாக லட்டில் கலப்படம் அப்படிங்கிற அந்த செய்தி, அந்த செவிவெளி செய்தி அவர் காதுக்கு வந்த பிறகு அந்த லட்டை எடுத்துகிட்டு போய் ஒரு லேபோட டெஸ்ட்டு கொடுத்து அந்த லட்டில் உண்மைக்குமே கலப்படம் இருக்கா அப்படிங்கிற அந்த உறுதியான ரிப்போர்ட்டை வாங்கி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் பெரிய லெவலில் அதை அரசியல் படுத்தினார், பெரிய லெவலில் அரசியலை முன்னெடுத்தார். போன ஆட்சி காலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மேலே மிகப்பெரிய குறையை முன் வச்சார். கையில் இருந்தது என்ன, லேப் டெஸ்ட்டு. உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு தகவல் அடிப்படையில் மீடியாவை சந்தித்து பெரிய லெவலில் அரசியல் பண்ணார். ஸோ இப்போ அவர் அரசியல் பண்ணுறார், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதுனால மீண்டும் இது நடைபெறாமல் இருக்க என்னென்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த நடவடிக்கையை எடுத்தார். அதே நேரத்தில் மோகன்ஜி என்ன பண்ணுறாரு, மோகன்ஜிட்ட ஒரு விஷயத்தை பற்றி கேட்குறாங்க, லட்டு சார்ந்த விஷயத்தை கேட்குறாங்க. ரொம்ப அற்புதமாக அந்த அஞ்சு நிமிஷம் அவர் பேசியிருக்காரு, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த சின்ன ஒரு இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடம் தான் ரொம்ப வலிக்குது. இந்த மோகன்ஜி அவர்கள் வந்து என்ன விஷயத்தை பேசுகிறாருன்னா, பஞ்சாமிர்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறார். ஸோ பஞ்சாமிர்தத்தில் கருத்தடை மாத்திரைகள் கலக்கப்படுது அப்படிங்கிற ஒரு செவிவெளி செய்தி எனக்கு வருது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது நடக்குதுன்னு சொல்லி ஐபிசி அப்படிங்கிற தமிழ் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனலில் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசியிருக்காரு. அந்த அஞ்சு நிமிஷத்தில் இது நடக்குது நடக்குது செவிவெளி செய்தி, ஆதாரம் தான் ப்ரெஸ் மீட் வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி இந்த செவிவெளி செய்தியை மக்கள்கிட்ட கடத்துறார். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்ல வரோம், சந்திரபாபு நாயுடு செவிவெளி செய்திங்க, லட்டில் விலங்கு கொழுப்பு இருக்குன்னு சொல்லிட்டு போனால் சும்மா விட்டுருப்போமா? சந்திரபாபு நாயுடு ப்ரூவ் பண்ணார், வெயிட் பண்ணார், காலதாமதம் இல்லாமல் இந்த விஷயத்தை எப்படி சரியாக எடுத்துகிட்டு போக முடியுமோ அப்படி சரியாக எடுத்துகிட்டு போனார்.
அதற்கான அரசியல் ரீதியான வெற்றியும் அவர் கிடைக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் இந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய அந்த உறுதித்தன்மையை பாதுகாக்கணும் அப்படிங்கிற அவர் எண்ணம் வந்து பெரிய லெவலில் பார்க்கப்படுது. இதே மாதிரி ஒரு சமூக பொறுப்பு இருக்கக்கூடிய மோகன்ஜி அவர்கள் என்ன பண்ணியிருக்கணும், பழனி பஞ்சாமிர்தத்தில் கருத்தடை நடக்குது, சம்பந்தப்பட்ட நபர்கள்ட்ட நான் பேசுகிறேன்னா யாருக்கிட்ட பேசுனீங்க, எந்த பஞ்சாமிர்தம், எங்கே நடந்துச்சு, என்னைக்கு நடந்துச்சு, ஸோ இந்த பஞ்சாமிர்தம் வந்து அழிக்கப்பட்டது அப்படிங்கிற தகவலையும் அவர் சொல்கிறாரு. என்னைக்கு தேதியில் இதை நீங்கள் கண்டுபிடிச்சிங்க, யார் உங்கள்கிட்ட சொன்னால், இதற்கு பின்னாடி முன்னாடி இருந்து அந்த சாம்பிள் ஏதாவது எடுக்க முடியுமா, உண்மைக்குமே கருத்தடை மாத்திரைகள் கலக்கப்பட்டதா, இத்தனை கேள்வி இருக்குல்ல. இப்போது பழனி பஞ்சாமிர்தம், அதாவது பஞ்சாமிர்தம்னு சொல்கிறாரு, அந்த மீடியா ரிப்போர்ட்டர் பழனியான்னு கேட்குறாரு. இப்போது பழனிக்கு போகும்போது பஞ்சாமிர்தம்னு எனக்கு தோணும் போது எனக்கு என்ன தோணும்? எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது இல்லை அதெல்லாம் ரெண்டாவது. ஸோ லட்டில் கலப்படம் அப்படிங்கிறது ஏன் ஏற்றுக்க முடியலன்னா, மோகன்ஜி ஐயா கேட்ட மாதிரி லட்டில் விலங்கு கொழுப்பு சாப்பிட்டவங்களுக்கு எதுவும் ஆகலை, அதே நேரத்தில் லட்டில் விஷம் கலந்துருந்தா அந்த கேள்வி ரொம்ப நியாயமானது. ஒரு கலப்படமான பொருளை எப்படி கடவுள் பிரசாதம் கொடுக்குறீங்க அப்படிங்கிற கேள்வி அத்தனையுமே நியாயமானது. கலப்படமான பொருளை விற்பனைக்கு வரும்போது மார்க்கெட்டில் நம்ம உடைப்போம். கடவுளின் புனித உலகமாக பார்க்கப்படுற அந்த பிரசாதத்தில் பார்த்தீங்கன்னா கலப்படம் அப்படிங்கிறது ஏற்க முடியாது, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. கடவுளை நம்புறவங்க அந்த பிரசாதத்தை ரொம்ப நம்புவாங்க, கடவுளோட உணவாக அந்த பிரசாதத்தை பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட பிரசாதத்தில் உண்மைக்குமே அந்த விலங்கு கொழுப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு எப்படிப்பட்ட அந்த ப்ரூவ்டு டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு வந்து பேசினாரோ, நம்ம ஐயா மோகன்ஜி அவர்களும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து என்னென்ன மாதிரி செய்திகள் வருது, அந்த செவிவழி செய்திகளை உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக மாற்ற முடியுமா, உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக மாற்றிட்டு மீடியாவை சந்தித்து பேசியிருந்தார்னா மோகன்ஜி அவர்களோட அந்த சமூக பார்வையை, சமூக கண்ணோட்டத்தை பெரிய லெவலில் பார்த்துருக்கலாம், பெரிய லெவலில் பாராட்டியிருக்கலாம். செவிவழி செய்தியை எடுத்துகிட்டு வந்து இது இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரேண்டமாக என் மனசில் ரிஜிஸ்டர் பண்ணும்போது என்ன ஆதாரம் இருக்குது, என்ன தரவு இருக்குது, தேவையில்லாமல் பழனி பஞ்சாமிர்தத்தை விரும்பி சாப்பிடக்கூடிய மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? பழனி பஞ்சாமிர்தம் அப்படிங்கிற ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. லட்டு அங்கே எவ்வளோ முக்கியமோ இங்கே பஞ்சாமிர்தம் அவ்வளோ முக்கியம். அந்த பஞ்சாமிர்தத்தில் எப்படி குறை சொல்ல முடியும்? அப்படி சொன்ன குறை சரியானதாக இருந்துச்சுன்னா அரசு நிர்வாகத்தை நோக்கி, அறநிலைத்துறையை நோக்கி நம்ம கேள்வி கேட்கலாம். இங்கே சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு ரொம்ப சரியானது கிடையாது. செவிவழி செய்தி செவிவழி செய்தின்னு சொல்கிறாரு. இந்த இடத்துல எப்படி இவரை சப்போர்ட் பண்ண முடியும்? இவர் தேவையற்ற சமூக பதட்டத்தை தானே உருவாக்குறார். அல்லது ஒரு குற்றச்சாட்டு வைக்கணும்னா எப்படி வைக்கணும் அப்படிங்கிற அந்த தர்க்க ரீதியான புரிதல் இல்லாமல் ஒரு குற்றச்சாட்டை முன்வைப்பார். சமூகத்தில் ஒரு பதட்டம் உண்டாகும். இவர் அப்படியே பார்த்துட்டு காவல்துறை சும்மா இருக்கணுமா? இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை முறை தவறி வச்சா கைது அப்படிங்கிற ஒரு விஷயமானது காவல்துறை நடத்தி காட்டினது சரியான ஒரு விஷயம். இந்த வழக்கை மோகன்ஜி அவர்கள் எதிர்கொள்ளணும். இனி எதிர்காலத்தில் ஒரு குற்றச்சாட்டை அவர் இந்த சமூக அக்கறையோட முன் வச்சார்னா ரொம்ப சரியாக ரொம்ப ஆதாரப்பூர்வமாக வைக்கணும். அது வரைக்கும் அந்த குற்றச்சாட்டை அவர் அனலைஸ் பண்ணி அந்த க குற்றச்சாட்டோட உண்மைத்தன்மையை எப்படி ப்ரூவ் பண்ணலாம்னு அவருக்கு தோணுதோ, எப்போ ப்ரூவ் பண்ணால் சரியாக இருக்கும்னு தோணுதோ அப்போ அவர் ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் அவருக்கு நம்ம துணை நிற்கணும். அது வரைக்கும் இந்த மாதிரி வந்து போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறது, நேராக வந்து ரைட் எடுத்து ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போகிறது, நேராக வந்து லெஃப்ட் எடுத்து ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போகிறது, இதெல்லாம் ஏற்கும் வகையில் இல்லை. அதே நேரத்தில் இந்த ஒரு பாயிண்ட் தான் ஐயா மோகன்ஜி அவர்களோட கருத்தில் நம்ம மாறுபடுறோமே தவிர அந்த அஞ்சு நிமிஷத்தில் அவர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பேசினார், அதில் தான் மாற்று கருத்து இல்லை. சட்ட ரீதியாக அந்த வழக்கை அவர் எதிர்கொண்டு தான் ஆகணும். அதே நேரத்தில் காவல்துறையோட அடக்குமுறை, அதே நேரத்தில் அந்த பழைய விஷயத்தெல்லாம் உள்ளே வச்சுக்கின்னு வேறு சில விஷயங்களை செய்கிறது, அதெல்லாம் நம்ம மறுக்கவே அதெல்லாம் ஏற்கவே முடியாது, முழுக்க முழுக்க மறுக்கிறோம். இங்கே ஐயா மோகன்ஜி அவர்கள் தேவையற்ற சமூக பதற்றத்தை உருவாக்குறார் அப்படிங்கிற கோணத்தில் நடந்த அந்த கைதை எப்படி முட்டு கொடுத்து ஆதரிக்கிறீங்க அப்படிங்கிறது தெரியல. ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து ஆதரிக்க வேண்டிய தேவை இருக்குது, அதனால் ஆதரிக்கிறாரு. செவிவழி செய்தி சொன்னாருங்க அவர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. செவிவழி செய்தியாக இருந்தாலும் எப்படிப்பட்ட குற்றச்சாட்டு, அதாவது இவனோட இவன் ஓடினா அவனோட அவன் ஓடினாங்கிற செவிவழி செய்தி இது கிடையாது, இது வேற செவிவழி செய்தி. இந்த குற்றச்சாட்டெல்லாம் செவி வெளியாக வந்தால் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் மீடியா பக்கமே வரணும். இல்லைனா இதை பற்றிலாம் பேசக்கூடாது. இல்லைனா உங்களுக்குள்ளே போட்டு இதை முடக்கிக்கங்க. தேவையில்லாத சமூக பதட்டத்தை இங்கே உருவாக்காதீங்க. இந்த கைது தவறுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அல்லது மோகன்ஜி அவர்களோட ஃபாலோவர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எது உண்மை அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.